அடே
ஆ
மந்திரி,
என்னது போதில் போட்டலாமா?
என்ன மயத்துக்கு போற? பேசாம குப்பரிக்க படுத்துக்கிறது.
அடே பேராண்டி,
போது ஓடுமா?
ஆ
போக சொல்லு.
உங்க கோட்டை கருப்பாயி முக்குனாலா?
முக்குனாங்களா?
முக்குனா
இருந்தால் பரவாயில்ல, நான் எதுக்கு ஏற்றிக்கிறேன்.
சரி, முக்கும்போது
முக்கும்போது கத்துனாலா?
இந்த தானே பெருசு தானே.
கத்துனாங்களா?
கத்துனாலா?
கத்துனாங்களா?
நான் இந்த இதில் போட்டு விட்டு உனக்கு போட்டு விட்டுக்கிறேன்.
சரி,
இது எப்படி நிற்கும் அதில்?
நம்ம நிப்பாட்டிக்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு டிக்கெட் அடிச்சேன்னா வந்துடும்.
ம்
ஆமாம், க க கருப்பு வர போது சேவை போனாலும்
கத்துனாங்களா?
கத்தும்போது முக்குனா?
கருப்பு
அண்ணே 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 விளைச்சட்டுக்கிறண்ணே. அண்ணே எந்திரிச்சு உட்காருண்ணே. அண்ணே இந்த குழந்தைய பிறந்துட்டு அந்த பிள்ளைய பார்த்துட்டு பாருண்ணே.
தம்பி ஒரு தார் பாய் இருந்தால் கொண்டு வந்து பார்த்துங்க.
பாட்டி என்ன பாட்டி சத்தம் கேட்டுச்சு?
ஐ, உங்க கோட்டை கருப்பாய்க்கு குழந்தை பிறந்துருச்சு.
ம் என்ன குழந்தை பாட்டி?
ஒரே பிரசவத்தில் மூணு.
ஆஹா, மூணு.
என்ன குழந்தைன்னு தெரியல.
ஆ
இரு வாரேன், அரண்மனைக்கு போயிட்டு வாரேன், அப்படியே இரு.
வரிய. ம் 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 ஆ
ஏய், என்னடா அது மேடா தெரியுது, அந்த எழுத என்ன பண்ணுறது?
உனக்கு கண்ணு தெரியாது.
அது பொம்பளை பிள்ளை. அடமோ என்னமா ஈ மூவாடி ஆயிடுச்சான்.
சரி சரி.
அதனால பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குது பெருமாள்கிட்ட சொல்லிட்டு வா.
ஆ அப்படியாகட்டும். மகாராஜா மகாராஜா மகாராஜா, நீங்க போட்ட ஓடு.
அன்னதானங்களை அள்ளி அள்ளி போட்டி ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்களை கொடுத்தேன்.
ஆமா,
அந்த கருணையினால் எனக்கு என மனைவியாகப்பட்டவள் இப்பொழுது குழந்தை பெற போகின்றார்.
அதனால உங்களுக்கு மூணு,
அமைச்சரே, என்ன தெரிவிக்கிறீர்கள்?
உங்களுக்கு மூணு மகாராஜா,
என்ன அமைச்சரே, ஒன்று புரியவில்லை.
மூன்று பெண் குழந்தை விழுந்திருக்கிறது.
அப்படி விவரமாக சொல்லுங்கள். எனது மனைவியாகப்பட்டவர் இந்த தள்ளாடுகின்ற வயதிலும் மூன்று குழந்தை பெற்றெடுத்திருக்கிறார். அது எத்தனை ஆண் குழந்தை, எத்தனை பெண் குழந்தை?
மூன்றுமே பெண் குழந்தை மகாராஜா.
மூன்று பெண் குழந்தை. தாயும் சேயும் நலமாக இருக்கிறார்களா?
மறுபடியும் ஏதோ சத்தம் கேட்கிறது மகாராஜா.
அதை நான் சொல்லணுமே, இன்ன வரைக்கும் கேட்டுச்சிய. அது சரி, மீண்டும் மறுபடியும் சத்தம் வருகிறது, என்னவென்று பார்த்து அறிந்து தெரிந்து வாருங்கள்.
பாட்டி என்ன பாட்டி மூணு குழந்தை பெற்றெடுத்துட்டு மத்த சத்தம் கேட்குது?
அட உங்க கோட்டை கருப்பாய்க்கு மறுபடியும் இடுப்பு வலிக்குதான்.
ஏன் என்ன கேட்கல?
சாமி ஆத்தா அடே
ஆ ஆ ஆ
வலிக்குது வலிக்குது, ஐயோ வலிக்குது, நச்சு நச்சு வலிக்குது, ஐயோ வலிக்குது.
என்ன மயத்துக்கு அந்த வேலைக்கு போற? நூறு நாள் வேலைக்கு போயிருந்தா பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ,
இவங்க குழந்தை வைக்கிறாங்க, எனக்கு வயிற்று
ஏண்டா? ஏய் ஓய்,
பாட்டி, நீங்க குழந்தை வைக்கிறீங்களா இல்லையா?
ஆ
எனக்கு வந்துருப்போம்.
மந்திரி பாலு. ஆ ஆ ஆ
அம்மா அம்மா உம்மா.
அரே, உங்க கோட்டை கருப்பாய்க்கு மறுபடியும் நாலு குழந்தை பிறந்துருச்சு.
என்ன குழந்தை பாட்டி?
அதுவும் பொம்பளை புள்ளதே.
மறுபடியும் நான்கு, இதற்கு நாள் மூன்று, ஆக மொத்தம் ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா, சொல்லிட்டு வா.
மகாராஜா.
மந்திரியாரே, மீண்டும் அரண்மனையில் சத்தம் வந்தது. தாங்களோ வேகமாக சென்றீர்கள். எனது மனைவிக்கோ பிறந்த குழந்தைக்கு எதுவும் ஆபத்து வந்ததா?
இல்லை மகாராஜா, தாங்களுக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
பிறகு மந்திரியாரே, ஏற்கனவே மூன்று குழந்தை பிறந்தது, இப்பொழுது நான்கு குழந்தை.
ஆ மகாராஜா. ஆ மகாராஜா,
அதில் எத்தனை ஆண் குழந்தை, எத்தனை பெண் குழந்தை?
ஏழுமே பெண் குழந்தை தான்.
ஏழு பெண் குழந்தை.
ஆமா
ஒரே பிரசவத்தில் இந்த பூலோகத்தில் எனது மனைவியாகப்பட்டவள் ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார். எவருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை எனக்கு கிடைத்திருக்கிறார் இறைவன். நான் செய்த பூஜை சீரும் சிறப்பாக இருந்த இறைவனை எனக்கு ஏழு குழந்தையை கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் ஏழு குழந்தையும் என்னை விட நாட்டு மக்கள் அனைவரும் பார்க்க ஆவலாக இருப்பார்கள். ஆகையால் நாட்டு மக்கள் அனைவரும் பார்க்க ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
மகாராஜா, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் மகாராஜா.
மந்திரியாரே,
ஆ மகாராஜா.
ஏன் என்ன தவறு செய்தீர்கள்?
இல்லை மகாராஜா, இந்த நாட்டில் ஒருவருக்கு ஒரு குழந்தை பிறப்பது அதிசயம், இரண்டு குழந்தை பிறப்பது அதிசயம்.
பிறகு
ஆனால் தாங்களுக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா, உண்மைதான மந்திரி?
இது நாட்டு மக்கள் தெரிந்தால் மகாராஜாவுக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை பிறந்திருக்கிறது கண் திருஷ்டி பட்டு ஓமளிப்பு பட்டு குழந்தைகள் எல்லாம் இறந்துவிடும். ஆகினாலே இந்த ஏழு குழந்தைகளையும் மறைத்து வளர்க்க வேண்டும் மகாராஜா.
மந்திரியாரே, என்ன தெரிவிக்கிறீர்கள்?
மகாராஜா. ஆமா மகாராஜா.
குழந்தைகளை வந்து மக்கள் அனைவரும் பார்த்தால் மந்திரியை போல் அழகாக இருக்கிறார், மகாராணியை போல் அழகாக இருக்கிறார், குழந்தை சீரும் சிறப்பாக இருக்கிறார்.
ஆமா
தள்ளாடுகின்ற வயதிலும் குழந்தைகள் ஏழு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார்கள் என்று கண்பட்டு குழந்தைகள் இறந்துவிடும் என்று சொல்லுகிறீர்கள்.
ஹலோ ஹலோ. ஆமா மகாராஜா.
அப்படியாக இருந்தால் தாங்கள் எண்ணத்தை போல குழந்தைகளை மறைமுகமாகவே வளர்க்க வேண்டும்.
அப்படியாகட்டும் மகாராஜா.
எப்படி வளர்க்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
ஊருக்கப்பால் கோட்டைகளை அமைக்க வேண்டும். அந்த கோட்டையை சுத்தி நந்தவனங்களை உண்டு பண்ண வேண்டும். அந்த கோ
ஹலோ.
ஏன்னா அப்புறம் யார் அப்படி இருந்தாலும் ஊருக்கு அப்பால் கோட்டைகளை அமைக்க வேண்டும். அந்த கோட்டையை சுத்தி மதில் சுவர்களை உண்டு பண்ணி சீரும் சிறப்பான காவல்களை உண்டு பண்ண வேண்டும். குழந்தை பிறந்த விஷயம் எனக்கு மந்திரியாரி மகாராணி அனைவருக்கும் நாலு பேத்துக்கு தான் தெரிந்த விஷயம், மற்றவர் எவருக்கும் தெரியாது.
ஆமா ராஜா, ஆமா ராஜா,
அப்படி இருக்கின்ற போது அந்த காவல் சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ராஜா.
கோட்டை சுத்தி எப்படி கோட்டை அமைக்க வேண்டும் தெரியுமா? மதில் சுவர் அமைக்க வேண்டும்.
எப்படி எப்படி அப்படியா?
எப்படி அமைக்கிறது தெரியுமா?
எப்படி?
ஐந்து சுத்தி கல்கோட்டை
அஞ்சு சுத்தி கோட்டையா
ஐந்து சுத்தி கல்கோட்டை ஆளுகமா. மந்திரியாரே, கோட்டையை சுத்தி முதலாவது அமைக்கக்கூடிய மதில் சுவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
மகாராஜா, ஆஹா ஆஹா, அப்படியா?
ஐந்து சுத்து கல்கோட்டை. அது ஆட்கள் உள்ளே இருந்து வெளியே பார்க்க முடியாது, வெளியே இருந்து உள்ளே பார்க்க முடியாது, காற்றை ஒன்றை தவிர்த்து எதுவும் செல்ல முடியாது.
அப்படி ம்
அப்படிப்பட்ட கோட்டையில் அந்த மதில் சுவர் அமைக்க வேண்டும்.
ம்
அடுத்தபடியாக அமைக்கக்கூடிய மதில் சுவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஏழு சுத்து கல்கோட்டை எறும்பு
எப்படி எப்படி? ஏழு சுத்தி கோட்டையா எறும்பு ஏறாம.
மந்திரியாரே, அடுத்தபடியாக அமைக்கக்கூடிய மதில் சுவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
மகாராஜா, எப்படி?
ஏழு சுத்து கல்கோட்டை எறும்பேற மண்டகம். அது மட்டுமல்ல, அடுத்து ஊர்ந்து செல்லக்கூடிய பொருள் கூட செல்ல முடியாத பத்து சுத்து கற்கோட்டை பாம்பு மண்டகமா.
பத்து சுத்தி கோட்டையா பாம்பு
மந்திரியாரே,
மகாராஜா, ஆறுமுகண்ணே.
அப்படி இருந்தாலும் சீரும் சிறப்பான கோட்டைகளை அமைக்க வேண்டும்.
ம்
அவர்கள் எதிர்காலத்தில் இந்த நாட்டை சீரும் சிறப்பாக ஆட்சி செய்ய வேண்டும் அல்லவா?
ஆ மகாராஜா.
அதற்காக அவர்களுக்கு தேவையான
ஓட்டுட்டாப்பா
ம்
ஈட்டியெறிதல், அம்பெறிதல், குத்துச்சண்டை, ஈட்டியெறிதல் போன்ற போர் பயிற்சிகள் அனைத்து கற்றுத் தருவது தாங்கள் கடமை.
சாமியார் இருந்தாங்கல்ல, நான் சுத்த நிப்பாட்டி வச்சிருக்கேன். இந்தா இங்க இருக்கிறாங்கல்ல, இது தெரியும்.
அது மட்டுமல்ல, இந்த நாட்டில் தந்திர சூழ்ச்சியாக வேண்டும் அல்லவா?
ஆ மகாராஜா.
இந்திர ஜலம், மந்திர ஜலம், மாயாஜலம் என்று சொல்லக்கூடிய எழுபது மந்திரம் கற்றுத் தருவது.
மகாராஜா,
அது மட்டுமல்ல, ஆள் ஒரு மேனி பொழுதொரு வண்ணம் அன்ன பாலூட்டி சீரும் சிறப்பாக வளர்க்க வேண்டும்.
அப்படி ஆட்டு மகாராஜா.
மந்திரியாரே, என் குழந்தைகளுக்கு ஏழு குழந்தைகளுக்கும் ஒரே பேராக வைக்க வேண்டும்.
மகாராஜா, ஆஹா,
ஏனென்றால் நிறைந்த வெள்ளிக்கிழமையில் ஒரே பிரசவத்தில் ஒரே நேரத்தில் ஏழு குழந்தை பிறந்திருக்கிறார்.
ஆ மகாராஜா.
என் குழந்தைகளுக்கு இந்த நாடு பற்றக்கூடிய நல்ல பேரை வைக்க வேண்டும்.
ஏழு குழந்தைக்கு ஏழு பேர் வைக்கக்கூடாது.
ஏனென்றால் ஒரு குழந்தைக்கு ஒரு பேரை வைத்தோம் என்றால் தந்தை என்ன நினைத்தார், மற்ற ஆறு பெண்களும் கோபித்துக் கொள்வார்கள் அல்லவா?
ஆஹா, ஓஹோ,
ஆகையால் ஏழு குழந்தைகளுக்கும் ஒரே பேராக இருக்க வேண்டும்.
அப்படி என்றால் இப்படி வைத்து விடுவோம் மகாராஜா.
எப்படி?
தாங்கள் ஆளக்கூடிய பகுதியோ தெலுங்காபுரி.
உண்மை.
குழந்தை பிறந்தது பௌர்ணமி நாள் வெள்ளிக்கிழமை அன்று.
மலை
இந்த ஏழு குழந்தைக்கு ஏழு பேர் இல்லாமல் ஒரே பேராக இரண்டு முதல் தெலுங்காயி
தெலுங்காய்.
நாடு ஓட்டக்கூடிய நல்ல பேராக இருக்கிறது. இந்த நாடு இருக்க வரைக்கும் குழந்தைகள் சீரும் சிறப்பாக இருக்கும்.
ஆமா.
மந்திரியாரே, முக்கியமான விஷயம், எனக்கு குழந்தை பிறந்த யாராருக்கு தெரியும்?
ம், என்ன விஷயமா?
யாராருக்கு தெரியும்?
தாங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், மருத்துவம் பார்த்த மருத்துவ பாட்டிக்கு தெரியும், தாங்கள் மனைவிக்கு தெரியும்.
நான்கு பேரை தவிர்த்து எவருக்கும் தெரியாது.
தெரியாது மகாராஜா.
எனது மனைவியாகப்பட்டவள் அந்த புறத்தை விட்டு வெளியே வர மாட்டார்.
ஆ மகாராஜா,
மருத்துவம் பார்த்த பெண்ணை பாதாள சிறையில் தள்ளிவிடு. நானும் எவரிடத்திலும் சொல்ல மாட்டேன்.
அப்படி ஆகட்டும் மகாராஜா.
அடிக்கடி நகர்வலம் செல்வது தாங்கள் தான். எக்காரணத்தை முன்னிட்டும் வெளியே தெரிந்தால் என்ன செய்வேன்?
தெரிந்தால் என்ன செய்யும்
உன் தலையை வெட்டி கையில் கொடுத்து முச்சந்தியில் வைத்து விட்டேன்.
மகாராஜா?
ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
குழந்தை பிறந்திருக்குது, ஒரு நாள் விடுப்பு கொடுத்தீங்கன்னா என் பொண்டாட்டி இன்னைக்கு நாச்சும் போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
இதுவரைக்கும் நீ பார்த்ததே இல்லையா?
ஆறு மாசம்.
அரமனை காவல் அப்படி அல்லவா?
ஆமா
ஏ இருந்தாலும் தந்திரத்திலும் மந்திரத்திலும் இருந்தாலும் சீரும் சிறப்பான மந்திரியாக இருக்கின்றீர்கள். இருந்தாலும் உடனே எனது மனைவியை பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏழு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் அல்லவா? அண்ணவனை பார்க்க வேண்டும். இதோ சென்று வருகிறேன்.
மகாராஜா, இப்போத்தான் அந்த அம்மா குழந்தை பத்து பச்சை உடம்புக்காரு. நீங்கள் லவக்குன்னு போய் எதுவும் பண்ணிவிடாதீங்க.
மந்திரியாரே, அவர்கள் நலன் விசாரிக்கத்தான் செல்கிறேன். ஏழு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் அல்லவா? அவர்கள் நலன் விசாரிக்கத்தான் செல்கிறேன். எனது மனைவியை பார்க்க இதோ நான் செல்கிறேன். அப்படியே.
மகாராஜா என்ன சொல்லியிருக்காரு? மகாராஜா என்ன சொல்லியிருக்காரு? ஏழு குழந்தை பிறந்தது யாருக்கு தெரியக்கூடாதுன்னு இருக்காரு. இன்னைக்கு என் பொண்டாட்டியை போய் பார்க்கணும்.
உங்களுக்கு தெரியும். ஆமா.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
அட காசு வாங்கிட்டாரு. ஆமா, சைடு. அட அக்கா சைடு வந்துருச்சு. நானே கூப்பிடுவா. வந்துடுறேன்.